சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாளையொட்டி தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு மருத்துவர் ராமதாஸ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கரின் 68வது நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் பயிலரங்க வளாகத்தில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாநில துணைத் தலைவர் சங்கர், சமூக நீதி பேரவை மாநில செயலாளர் வழக்குரைஞர் பாலாஜி, மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
புகழ் வணக்கம். சட்ட மேதைக்கு புகழ் வணக்கம். செலுத்துகின்றோம், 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 செலுத்துகின்றோம். சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா தலைமையிலே செலுத்துகின்றோம், செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
இதேபோல் அம்பேத்கர் நினைவு நாளையொட்டி தருமபுரியில் உள்ள அவரது சிலைக்கு பாமக கௌரவ தலைவர் GK மணி தலைமையில் சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் இந்த முப்பெரும் தலைவர்கள் கொள்கையின் அடிப்படையிலே தான் பாட்டாளி மக்கள் கட்சியை மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்துகிறார்கள். இன்று தருமபுரி மாவட்ட தலைநகர் தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறோம்.
இதேபோல் சென்னை MRC நகரில் அம்பேத்கர் மணிமண்டபத்தில் உள்ள சிலைக்கு மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் மு. ஜெயராமன் தலைமையில் பாமகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் மாவட்ட அமைப்பு செயலாளர் EK Dayalan, மாவட்ட செயலாளர்கள் சிவக்குமார், முத்துக்குமார், இளைஞர் சங்க செயலாளர் வடிவேல், கணேச முதலியார், ஆறுமுகம், துரை, கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பட்டியலின, பிற்பட்ட, பழங்குடியின இந்த மூன்று சமுதாயங்களும் சமமாக முன்னேற வேண்டும் என்று இந்த மூன்று சமுதாயங்களையும் பிற்பட்ட சமுதாயமாக அறிவித்து அவர்களுக்கு எல்லா உரிமைகளையும் பெற்றுத்தர வேண்டும் என்று சட்டத்தில் வழிவகை செய்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் அனைத்து சமுதாயத்துக்குமான தலைவராகத்தான் அவர் வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய கொள்கைகளை நிலைநாட்டியிருக்கிறார் என்பதை இந்த மக்கள் உணர வேண்டும்.
சேலத்தில் உள்ள சட்டமேதை அம்பேத்கரின் சிலைக்கு பாமக சார்பில் சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட அமைப்பு செயலாளர்கள் ராஜமாணிக்கம், குமார், பகுதி செயலாளர் அண்ணாமலை உள்ளிட்டோர் நிகழ்வில் பங்கேற்றனர்.